மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என ஈரோடு மாவட்ட பாமகவினர் முடிவெடுத்துள்ளனர். ஒருங்கிணைந்த ஈரோடு மாவட்ட பாமக செயற்குழு கூட்டம் வடக்கு மாவட்ட செயலாளர் ஜெகதீசன், மாவட்ட தலைவர் ராஜேந்திரன் ஆகியோரது தலைமையில் பவானியில் நடைபெற்றது. இதில் வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி, பாமக சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஷேக் முகைதீன், மாவட்ட செயலாளர்கள் VMK Kumar, SR Raj, Raja உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 12 ஆண்டுகளுக்கு பிறகு மாமல்லபுரத்தில் வருகிற மே 11ஆம் தேதி நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் இருந்து பெருந்திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இதனிடையே திருவண்ணாமலையில் மாவட்ட செயலாளர் பக்தவச்சலம் தலைமையில் பொதுமக்களை சந்தித்த பாமகவினர் மாமல்லபுரம் மாநாட்டுக்கான அழைப்பிதழை வழங்கி குடும்பத்துடன் பங்கேற்க வேண்டுமென அழைப்பு விடுத்தனர். இதேபோல் நாமக்கல் மத்திய மாவட்ட செயலாளர் வக்கீல் ரமேஷ் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன், முன்னாள் அமைச்சர் காந்தி செல்வம், சரக்குந்து உரிமையாளர் சங்க தலைவர் அருள் ஆகியோருக்கு மாமல்லபுரம் மாநாட்டில் பங்கேற்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது. இந்நிகழ்வில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் தங்க ஐயாசாமி, உழவர் பேரியக்க மாநில துணைத் தலைவர் பொன் ரமேஷ், பசுமை தாயகம் மாநில செயலாளர் வெங்கடேசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.